أغلى الناس واطهر ناس من يوصل مكانه، هذا الجود فخر وزور حافظ للأمانة. وينك وين كل دين يا رحمة ورسالة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
من صليت بكل الأنبياء،
நீங்கள் இணைந்திருப்பது புத்தளம் மன்பஉஸ்ஸாலிஹாத் பெண்கள் அரபு கல்லூரியின் ஏற்பாட்டில் ஸவ்துல் மன்பஇய்யாத் வழங்கும் ஸீரத்துன் நபி தொடர் நிகழ்ச்சியில் இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றுகிறார் கல்லூரியின் விரிவுரையாளர் அஷேக் அல் உஸ்தாத் ரகீப் ரஷாதி அவர்கள்.
من صليت بكل الأنبياء رحمة للناس، يا من ألفت.
الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله، أما بعد، فيقول الله سبحانه وتعالى في محكمه بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: المؤمنون هينون لينون كالجمل الآنف، إن قيد انقاد وإن أنيخ على صخرة استناخ، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. الحمد لله رب العالمين. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிறப்பான ஒரு கண்ணியமான மாதத்தை எம் அனைவருக்கும் எத்தச் செய்துள்ளான். நாம் இருக்கக்கூடிய இந்த ரபியுல் அவ்வல் மாதம் கண்ணியமான ஒரு சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்தில் சீரத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை, அவருடைய வர்ணனைகளை பேசுவதற்கும் கேட்பதற்கும் ஞாபகம் செய்வதற்கும் ஆக அதிகமாக உரித்தானவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஏனைய மாதங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்க வேண்டும், பேச வேண்டும். குறிப்பாக இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் அதிக அதிகமாக பேசுவதற்கு கடமைப்பட்டுள்ளோம். எவ்வாறு ரமதானுடைய மாதத்தில் அதிகமாக குர்ஆன் ஓதும்படி ஏவப்பட்டுள்ளோமோ, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாதம் அப்படியாப்பட்ட மாதம், குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதம், அந்த மாதத்தில் அதிகமாக குர்ஆன் ஓதும்படி ஏவப்பட்டுள்ளோம்.
ஏனைய மாதங்களை விட, ஏனைய மாதங்களிலும் குர்ஆன் ஓதுகிறோம், ஏனைய மாதங்களை விட அதிகமாக குர்ஆன் ஓதும்படி ஏவப்பட்டுள்ளோம். அவ்வாறுதான் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் அதிக அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பேச வேண்டும், கதைக்க வேண்டும். அதில் பாகுபாடு என்பதே கிடையாது. சிறார்கள், பெரியவர்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள் என்று ஒவ்வொருத்தரும் பேசுவதற்கு தகுதியுள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லும்போது, லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, எங்கட நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் அதி அழகான முன்மாதிரியில் இருக்கின்றது. ஒவ்வொரு கட்டங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விடயங்களையும் அழகாக தெளிவுபடுத்தி காட்டி தந்துள்ளார்கள். அதன் பிரகாரம் நாம் அமல் செய்வோமாக இருந்தால் அது எங்களுக்கு பிரயோசனம் அளிக்கும், நன்மையாகவும் அமையும். அந்த வகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறு இழைத்தவர்களுடன் எவ்வாறு நடந்து கொண்டார்? இந்த தலையங்கத்துக்கு கீழால நாம் ஓரிரு விடயங்களை ஞாபகம் செய்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறை வெறுப்பார்கள், ஆனால் ஒருபோதும் தவறு செய்த நபரை வெறுக்க மாட்டார். இன்று நாம் எங்களுக்கு மத்தியில் ஒருவர் தவறு செய்தால் அந்த தவறையும் வெறுக்கிறோம், அந்த தவறு செய்த நபரையும் வெறுக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பண்பு இதுவாக இருக்கவில்லை. மாறாக தவறை வெறுத்தார்கள், தவறை சுட்டி காட்டுவார்கள், அந்த மனிதரை வெறுக்க மாட்டார்கள். அழகான முறையில் பண்பாக அழகான வார்த்தைகளை கொண்டு அந்த தவறை சுட்டி காட்டுவார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு கிராமத்துப்புற அரபி, மஸ்ஜிதுடைய ஒழுக்கங்களை அறியாதவர், கண்ணியத்தை மகத்துவத்தை அறியாதவர் மனிதர், இஸ்லாத்தை புதிதாக தழுவியவர். இவர் ஒரு மஸ்ஜிதின் உள்புறத்தில் ஒரு ஓரப்பகுதியில் சிறுநீர் கழிக்கிறார். இதனை பார்த்த மக்கள் அவரை பிடித்து தடுப்பதற்கு தயாராகிறார்கள். நபி அவர்கள் அந்த மக்களை தடுக்கிறார்கள். தடுத்துவிட்டு சொல்கிறார்கள், நீங்கள் இலேசிப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டுள்ளீர்கள், கஷ்டப்படுத்துவதற்காக அனுப்பப்படவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த மனிதர் எங்கு சிறுநீர் கழித்தாரோ அந்த இடத்தை ஒரு வாளி தண்ணீரை ஊற்றி அந்த இடத்தை சுத்தம் செய்யுங்கள், இதுதான் உங்களுக்கு சிறந்தது என்பதாக தடுக்க போன மனிதர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவி விட்டு பின்னால் அந்த மனிதரை கூப்பிட்டு, அந்த கிராமப்புற மனிதரை அழைத்து அமைதியாக அழகான முறையில் விளங்கப்படுத்துகிறார்கள். நீர் இவ்வாறு செய்யக்கூடாது, இந்த இடம் சுத்தமானது, கண்ணியமான இடம். அப்பொழுது அவர் அங்கிருந்து வெளியாகிறார். அந்த கிராமப்புற சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் தெளிவுபடுத்துகிறார்கள். அந்த மனிதர் அங்கிருந்து வெளியாகிறார். வெளியாகக்கூடிய நேரத்தில் துவா செய்த வண்ணமாக, யா அல்லாஹ், எனக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ ரஹ்மத் செய்து விடுவாயாக என்று அழகான முறையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறை திருத்தி கொடுக்கிறார்கள். அவரும் துவா செய்த வண்ணமாக அந்த மஸ்ஜிதை விட்டும் வெளியாக. எனவே அல்லாஹ்வின் அடியார்களே, கனவான்களே, சகோதர சகோதரிகளே, நாமும் தவறை காண்கிறோம், தவறை நாம் எவ்வாறு தடுக்கிறோம் என்று சிந்தனை செய்ய வேண்டும். இதே போல ஒரு வாலிபர் வருகிறார், நபியிடத்தில் வருகிறார். வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு பாவம் செய்வதற்கு, விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி தாருங்கள் என்று கூறுகிறார். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை முன்னோக்கி சில கேள்விகளை முன்வைக்கிறார்கள். அமைதியான முறையில் கேட்கிறார்கள். என்ன விடயம், என்ன செய்ய போகிறீர்கள்? பாவம் செய்ய போகிறேன். என்ன பாவம்? விபச்சாரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருங்கி வர சொன்னார். அந்த மனிதனை நெருங்கி வர சொல்லிவிட்டு அந்த மனிதர் நெருங்கி வந்தபோது அவருக்கு அமைதியாக விளக்கப்படுத்தினார்கள். உமக்கு தாய் இருக்கிறார்களா என்று கேட்கிறார். உம்முடைய தாய் உமக்கு இருக்கிறாரா? அந்த மனிதர், அந்த வாலிபர், ஆம் இருக்கிறார். நீர் உம்முடைய தாயுடன் விபச்சாரம் செய்ய விரும்புவீரா? அவர் இல்லை என்று மறுக்கிறார். மீண்டும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உனக்கு சகோதரி இருக்கிறார்களா? ஆம். உமக்கு மகள் இருக்கிறார்? ஆம். இந்த சகோதரியுடன் மகளுடன் நீ விபச்சாரம் செய்ய விரும்புவீரா? அவர் இல்லை என்று மறுக்கிறார். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு சொல்கிறார்கள், இதே போலதான் நீ விபச்சாரம் செய்யக்கூடிய அந்த பெண்ணும் ஒருவருக்கு தாயாக இருக்கலாம், ஒருவருக்கு சகோதரியாக இருக்கலாம், ஒருவருக்கு மகளாக இருக்கலாம் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்தை அழகாக தெளிவுபடுத்துகிறார்கள். பின்பு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாலிபருக்கு, யா அல்லாஹ், இந்த வாலிபனுக்கு, இந்த மனிதனுக்கு யா அல்லாஹ் பாவத்தை விட்டு பாதுகாப்பதற்கு துவா செய்கிறார்கள்.
அந்த மனிதர் அங்கிருந்து வெளியாகிறார். எந்த அளவுக்கு அந்த மனிதர் சொல்லிவிட்டு வெளியாகிறார் என்றால், அந்த பாவத்தை போல வெறுக்கத்தக்க எந்த ஒரு ஒன்றையும் நான் இதற்கு பின்னால் கண்டதே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு வெறுக்கத்தக்க ஒரு விடயமாக அந்த பாவம் எனக்கு மாறிவிட்டது என்பதாக அந்த வாலிபர் அங்கிருந்து வெளியாகிறார். எனவே அல்லாஹ்வின் அடியார்களே, கணவான்களே, சகோதர சகோதரிகளே, நாமும் தவறு செய்கிறோம், தவறு செய்கிறவர்களை காண்கிறோம். நாம் எவ்வாறு தவறுகளை அழகான முறையில் சுட்டி காட்டுகிறோம் என்று ஒவ்வொருத்தரும் சிந்தனை செய்ய வேண்டும். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு அழகான முறையில் தடுத்தார்களோ அந்த அளவுக்கு அழகான முறையில் நாமும் தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும். நாம் சுட்டி காட்டும் போது அடுத்தவருடைய மனம் புண்படாதவாறு அழகான முறையில் சுட்டி காட்ட வேண்டும். ஆகவே எந்த விடயங்களை கேட்டோமோ பேசினோமோ இஹ்லாசுடனும் இஸ்திஹ்லாசுடனும் அமல் செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
فديتك سيدي، صلاة وسلام.
ஸீரதுந் நபி தொடர் நிகழ்ச்சியில் இன்றைய நாளுக்குரிய வினா இதோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மஸ்ஜிதில் சிறுநீர் கழித்த நபருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்ற ஹதீஸை அறிவிக்கும் சஹாபியின் பெயர் என்ன? மஸ்ஜிதில் சிறுநீர் கழித்த நபருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்று விவரிக்கும் ஹதீஸை அறிவிக்கும் சஹாபியின் பெயர் என்ன? சரியான பதில்களை அனுப்பி பெருமதியான பரிசில்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து வடிவமைப்பதில் உதவிய அஷ்ஷைக் அர்ஷத் (நவவி) அவர்களை நன்றியுடன் கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் இஹ்ஸான் (நவவி).
صلوا على الهادي صلوا، يا سعد اللي صل عليه، يا قاصد لما توصلوا أمانة سلم لي عليه، أمانة تسلم لي عليه.